நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ராமச்சந்திரன் வந்து மாஸ்க் காட்டிட்டார் அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறன் இருக்கார்ல, மாறனை வந்து ரிலீஸ் பண்ணி வீட்டுக்கே கூட்டு வந்துட்டார். அது மட்டும் இல்லாமல் அந்த போலீஸ்காரங்களை வந்து மன்னிப்பெல்லாம் கேட்க வைக்கிறாரு. அதுக்கடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து வீராக்கு வந்து டைவர்ஸ் பத்திரத்தில் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்க போகிறாரு. அதெல்லாம் பார்க்குறப்போ சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே வந்து அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் இருக்கார்ல, அவங்க வந்து செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டுறாங்க. செக் பண்ணி முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு சாரி சார், ராங் இன்ஃபர்மேஷன் நினைக்கிறேன், அதனால தான் இப்படி ஆயிடுச்சு, மன்னிச்சுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது சரி சார், நான் இத்தனை வருஷமாக வந்து தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன், கொஞ்சம் கூட நம்பிக்கை இல்லையா? ஆமாம், உங்களுக்கு யார் தான் அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. யாருன்னு பேர் தெரில சார், ஒரு நேம் ஒரு லேடிஸ் தான் கால் பண்ணாங்க, ஆனால் அவங்க பேர் எதுவும் தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. திருப்பி அந்த லேடிஸ் வந்து கால் பண்ணாங்கன்னா சொல்லிடுங்க, ராமச்சந்திரன் வந்து இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டான்னு சொல்லிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அவங்கள வந்து அனுப்பி வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம மாறன் வந்து அங்கே உட்காந்துருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்கான் ஸ்டேஷனில். அப்போ வந்து ஒரு கான்ஸ்டபிள் வந்து உன் பேர் என்னையா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன் இவ்வளோ இவ்வளோ நேரம் வந்து அரெஸ்ட் பண்ணி கூட்டு வந்தார் அவங்க இன்ஸ்பெக்டரு, அவர்கிட்ட போய் கேளு என் பேர் என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏன் பேரை சொல்ல மாட்டியோ அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, பேர் தெரியாமல் தான் அரெஸ்ட் பண்ணி கூட்டு வருவீங்களா, போய் அங்கே கேளுங்க, கூட்டு வந்து அரை மணி நேரம் ஆச்சு இன்னும் பேர் தெரியாமல் இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு மாறன் வந்து ரூடாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இன்ஸ்பெக்டர் வந்து வராரு. என்னையா என்ன சொல்கிறான் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே, பாருங்கய்யா ரொம்ப ரூடாக பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. டேய் என்னடா ஓவர் வாய் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் மிரட்டுறாரு. ஆமாம் இப்போ எதுக்கு என்னை கூட்டு வந்தீங்க, தேவையில்லாமல் என்னை எவ்வளோ நேரம் உட்கார வைப்பீங்க, விசாரணை தானே கூட்டு வந்தீங்க, விசாரிச்சுட்டு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ விசாரிக்கணுமா உன்னைய, அப்படின்னா விசாரிச்சிருவோம், யோ அவனை தூக்கி லாக்கப்பில் போடியா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, என்னது லாக்கப்பா, இதெல்லாம் இல்லீகல் சார், இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மாறன் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லீகல் லீகல்னு சொல்லிட்டு நீ எனக்கு சொல்லித்தரையா, போடா லாக்கப்புக்குள்ளே போடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனவொடனே நம்ம மாறன் கையை வந்து கட்டுறாங்க. சார் என்ன சார் கையெல்லாம் கட்டுறீங்க, இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகும் தெரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேய் அதெல்லாம் எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லிட்டு உன்னை விசாரிக்கிற விதமாக விசாரிக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து பிரம்பு மாதிரி இருக்குது, பெரம்பு எடுத்துகிட்டு ரெண்டு கான்ஸ்டபிள் சேர்ந்து அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டுறாங்க. கூட வந்து கான்ஸ்டபிள் சாரி அந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவரும் அடிக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து வேமா வள்ளி வீரா நம்ம கார்த்தியெல்லாம் வந்துடுறாங்க. வந்தோடனே மாறணுங்க மாறணுங்கன்னு சொல்லிட்டு வெளியில் கேட்காங்க. உள்ளே போய் கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு உள்ளே வந்து பார்த்தா நம்ம மாறனை வந்து போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஐயோ நிப்பாட்டியா நிப்பாட்டியா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து ரொம்ப கோவப்பட்டு பேசுகிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் இங்கே பாருங்கள் சார், தேவையில்லாமல் அவன் மேலே கை வைக்காதீங்க, அவன் யார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து கேட்டுக்கிட்டு இருக்கான். ராமச்சந்திரனோட பையன் தானே, எல்லாம் தெரிஞ்சு தான் இறங்கியிருக்கேன், நீ ஒன்றும் அதை எனக்கு சொல்லித்தரணும்னு அவசியம் கிடையாது, ஒழுங்காக வெளியில் போயா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரியா இப்போ வெளியில் வரலைன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளியெல்லாம் உச்சக்கட்ட கோவத்துக்கு போயிடுறாங்க. அடுத்து வந்து வெளியில் வந்து உட்காந்துருக்காரு. யோ எவ்வளோ தைரியம் இருந்தால் என் பிள்ளை மேலே கை வைப்ப, உன்னை சும்மா விட மாட்டேன், இரு எங்கள் அண்ணன் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாரு தேவையில்லாமல் இங்கே கத்திக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வச்சுக்கிறாதீங்க, போய் வக்கீலை கூட்டு வந்து எதனாலும் நேரடியாக பேச பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து அந்த இன்ஸ்பெக்டர் பேசுகிறாரு. வீரா வந்து சொல்கிறாங்க, அம்மா இங்கே வாங்கம்மா, நம்ம கத்தி எதுவும் ஆக போகிறது கிடையாது, வாங்க நம்ம லீகலாக வந்து மூவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலேருந்து போகிறாங்க. போகும்போது வள்ளி வந்து நம்ம மாறனை பார்த்து அழுகுறாங்க. அத்தை எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் சொல்லி அனுப்பி வைக்காங்க.
அடுத்து பார்த்துக்கிட்டோம்னா நம்ம வீட்டில் வந்து நம்ம இவங்க வள்ளி வந்து சாமி முன்னாடி நின்று அழுதுகிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன பாவம் பண்ணோம், நல்லது தானே பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஏன் எங்கள் குடும்பத்துக்கு கஷ்டத்தையே கொடுத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு வந்து நம்ம வீரா வந்து வராங்க. அம்மா எதுக்குமா அழுதுகிட்டு இருக்கீங்க, விடுங்கம்மா, மாமா வராரு, மாமா வந்து பார்த்துக்குருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நேரத்தில் பார்த்தா வீட்டுக்கு வந்து ராமச்சந்திரன் வந்துடுறாங்க. வந்தோடனே என்னாச்சு, எதுக்கு வள்ளி அழுதுகிட்டு இருக்க, என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்பா மாறனை அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே எதுக்குடா அரெஸ்ட் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. அப்பா நம்ம வீராவோட அண்ணனை வந்து அவன் ஆக்சிடென்ட் பண்ணால அந்த கேஸில் கொலை தான் பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. யார் இன்ஸ்பெக்டரா, பிடி வாரண்ட் எதுவும் வச்சுருந்தானா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எதுவுமே இல்லைப்பா, எது கேட்டாலும் வந்து நீ ஸ்டேஷனில் வந்து பாரு அப்படின்னு சொல்கிறான். அங்கே போய் பார்த்தா மாறனை அடிச்சிட்டான்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எத்தனை என்ன தான் பண்ணுறது, பல வருஷம் ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணது இப்போ வந்துக்கிட்டு பின்னாடியே துரத்திக்கிட்டு இருக்கு. அதான் நான் சொல்லி வளர்த்தேன், நல்லா பண்ணுறா நல்லா இருறான்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், கேட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து அவன் மாறனை திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே வீரா வந்து சொல்கிறாங்க, மாமா உங்கள் பையன் வந்து கொலை பண்ணியிருப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனே அவன் கோவக்காரன் தான், சண்டை போடுவாமா, ஆனால் கொலை பண்ணுற அளவுக்கு வந்து அவன் கெட்டவன் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா உடனே அவரை வெளியில் கொண்டு வாங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீரா வந்து சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து அங்கனக்குள்ளே வக்கீலுக்கெல்லாம் கால் பண்ணுறாங்க. வக்கீலை கூப்பிட்டுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகிறாங்க. எதுக்கு இப்போ என் பையனை எதுக்கு நீங்கள் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்கீங்க, உங்கள்கிட்ட பிடிவாரண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், தேவையெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, எனக்கு வந்து அவன் கொலை பண்ணான்னு சொல்லிட்டு டவுட் இருந்துச்சு, அதனால தான் அரெஸ்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே வக்கீல் வந்து சொல்கிறாங்க, அதை எப்படி சார் நீங்கள் வந்து பிடி வாரண்ட் இல்லை, யாரும் வந்து சாட்சி சொல்லலை, யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கல, அப்படி இருக்கும்போது வந்து நீங்கள் எப்படி அரெஸ்ட் பண்ணலாம், இதுக்கு முன்னாடியே வந்து அவன் வந்து நிரபராதின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி பழைய கேஸெல்லாம் முடிஞ்சுல, திருப்பி எதுக்கு அதை கிளறிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், எதுனாலும் நீங்கள் கோர்ட்டில் போய் பேசிக்கங்க, அதெல்லாம் விட முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து ரொம்ப ரூடாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ராமச்சந்திரன் உடனே வந்து ஐஜிக்கே கால் பண்ணிடுறாரு. சார் வணக்கம் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, ஆ சொல்லுங்கள், காவேரி டெக்ஸ்டைல்ஸ் ஓனர் தானே அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனே, ஆமாம் சார், என் பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சுருக்காங்க, ஆல்ரெடி பழைய கேஸ் தான், திருப்பி வந்து இவர் அரெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, சரி ஸ்பீக்கரில் போட்டு அந்த இன்ஸ்பெக்டர்கிட்ட கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஸ்பீக்கரில் போட்டு கொடுக்காங்க. யோ என்னையா பண்ணிக்கிட்டு இருக்க, அவரோட பையனை பிடிச்சி இப்படி பண்ணி வச்சிருக்க, அதுவும் அடிச்சியாமே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சார் ரொம்ப ரூடாக பிஹேவ் பண்ணலாம் சார், அதான் சார் அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே, யோ அவர் எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ நல்லவர் தெரியுமா, தன் பையன் தப்பு செஞ்சான்னு சொல்லிட்டு அவரே கூட்டு வந்து ஸ்டேஷனில் விட்டவரியா, அவர் பையனை போய் பிடிச்சி வச்சிருக்க, ஒழுங்கா அவனை வெளியில் விடு, இப்போ அவனுக்கு என்ன, அவனை யார் கே கேஸ் கொடுத்தாங்களா, பிடிவாரண்ட் எதுவும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, இல்லை சார் டவுட்டில் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், இதுக்கு முன்னாடி நீ எத்தனை பிளாக் மார்க் வாங்கியிருக்கேன்னு எனக்கு தெரியும், இனிமேல் இதே தப்பு பண்ணேன்னா உன்னை டிஸ்மிஸ் பண்ணிடுவேன் பார்த்துக்கோ, ஒழுங்கா அந்த பையன்கிட்ட சாரி கேட்டு வெளியில் அனுப்பிவிடு, இப்போ ஸ்பீக்கரில் போடுவேன், ஒழுங்காக வந்து அவன் குடும்பத்துக்கிட்ட சாரி கேளு அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனையும் ராமச்சந்திரன் கிட்ட சாரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டுடுறாரு. சரின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வெளியில் போயிடுறாங்க. போன பிறகு விறுவிறு நம்ம மாறன் இருக்கார்ல, மாறன் வந்து ரூமுக்குள்ளே போய் தேடிக்கிட்டு இருக்காரு. என்ன தேடுற என்ன தேடுறேன்னு சொல்லிட்டு வீரா வந்து கேட்காங்க. இல்லை டைவர்ஸ் பத்திரம் வச்சிருப்பேல, அந்த கையெழுத்து போட்டு கொடுத்துறேன், என்னால் முடியல, இந்த பிரச்சனை வந்து இத்தனை வருஷமாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு, என்னால் அடி வாங்கி முடியல, உடம்பெல்லாம் ரொம்ப வலிக்கு, சரக்கு வேறு அடிக்கலையா, அதனால் என்னால் முடியல, அதை கூட சைன் போட்டு கொடுத்துறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மா வீரா வந்து சொல்கிறாங்க. ஏய் கேடி, நீ ஹேண்ட்பேக்கில் வச்சிருப்ப, ஒழுங்காக எடுத்து கொடு, சைன் போட்டு கொடுக்க, நீ உன் பொழப்ப பாரு அப்படின்னு சொல்லி கேட்குற மாதிரி காட்டுறாங்க. நம்ம வீரா வந்து அதிர்ச்சியில் அப்படியே உறைஞ்சி போய் நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.